பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன முக்கியமான விழிப்புணர்வு செய்தி பகிரப்போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்திரைத்தாள் விற்பனை. முத்திரைத்தாள் அப்படின்னா பத்திரம், அதாவது மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த பத்திரப்பதிவு அலுவலகங்களில் பயன்படுத்தப்படுகிற அது முக்கியமான ஆவணமாக இருக்குது. சொத்து வாங்க விற்க, இதற்கு வந்து நம்ம வந்து சேல் பண்ண, அதே போல் வந்து உயில் எழுதுவதற்கு, இப்படி பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் போடுவதற்கு, குத்தகை விடுவதற்கு இப்படி பயன்படுத்தக்கூடிய முக்கியமான ஆவணம் தான் இந்த முத்திரைத்தாள் தமிழில் சொல்லணும் அப்படின்னா. ஸோ இந்த முத்திரைத்தாள் விற்பனை செய்வதற்கு அனுமதி பெற்ற நபர்கள் அந்த ஏரியாவில் இருந்து விற்பனை செய்வாங்க. குறிப்பாக இந்த முத்திரைத்தாள் பார்த்திங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து இரநூறு ஐநூறு இப்படிலாம் இருக்குது. உங்களுடைய சொத்து மதிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் முத்திரைத்தாள் வாங்க வேண்டியிருக்கும். இந்த முத்திரைத்தாள் பார்த்திங்கன்னா இருபது ரூபா முத்திரைத்தாள் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு, ஐம்பது ரூபா முத்திரைத்தாள் அறுபது ரூபாய்க்கு, இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா விற்பனை செய்கிறாங்கங்கிற குற்றச்சாட்டு பல இடங்களில் நம்மளால் பார்க்க முடியாது. சாதாரணமாக இன்றைக்கி வந்து நம்ம ஆர்டிஐ பயன்படுத்தக்கூடிய இந்த கோர்பி ஸ்டாம்பே வந்து பத்து ரூபாய்க்கு தர்றது கிடையாது, யாரும் பத்து ரூபாய்க்கு தர்றது கிடையாது. அது பதிமூணு ரூபா இல்லைன்னா பன்னெண்டு ரூபா இந்த மாதிரி ரேட்டுக்கு தான் விற்கிறாங்க. இது சட்டத்துப்படி தவறான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்தில் ஒரு அற்புதமான ஒரு வழக்கு நடந்திருக்கு. அது எங்கே நடந்துச்சு, என்ன சம்பவம் அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு வச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனே வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிராமப்புறங்களில் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டு பேரும் ஒரு ஒப்பந்தம் போட்டுக்குவாங்க. கிராமத்தில் ஒப்பந்தம் போடும்போது அரசாங்கத்துடைய ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கிட்டு வாங்க, அதில் வந்து எழுதி ரெண்டு பேர் சாட்சி கையெழுத்து போடுங்கன்னு சொல்லி பா நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. முத்திரைத்தாள்னா அதுதான். ஸோ இந்த முத்திரைத்தாளை விற்பனை செய்வதற்கு அனுமதி பெற்ற நபர்கள் தான் பண்ண முடியும். இவங்கெல்லாம் அனுமதி பெற்ற நபர்களா அப்படிங்கிறத எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதுக்கு நான் பின்னாடி கடைசியில் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வழக்கை பற்றி ஃபஸ்ட்டு பேசுவோம். டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா அமன் பாட்டியா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஜனக்புரி அப்படிங்கிற சார் பதிவாளர் அலுவலகத்து பக்கத்தில் இந்த முத்திரைத்தாள் விற்பனையாளராக அவர் இருந்திருக்கிறாரு. இது நடந்தது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இந்த சம்பவம் நடக்குது. இந்த ரெண்டாயிரத்தி மூணில் ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா பத்து ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் வாங்க வர்றாரு. அப்படி பத்து ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கும்போது பன்னிரெண்டு ரூபா கொடு அப்படின்னு சொல்லி அமன் பாட்டியா கேட்குறாரு. கேட்ட உடனே இவர் சொல்கிறாரு, பத்து ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் பத்து ரூபாய்க்கு தானே கொடுக்கணும், ஏன் பன்னெண்டு ரூபாய்க்கு கொடுக்குற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நீ கொடுத்தா கொடு, இல்லை கொடுக்காட்டி போன்னு சொல்லி அவங்களுக்கு ரெண்டு வாக்குவாதம் வருது. உடனே என்ன பண்ணுறாரு அந்த நபர் அப்படின்னா, உடனே ஊழல் தடுப்பு துறைக்கு த புகார் தெரிவிக்கிறார். நம்மளுக்கு உடனே யோசிப்போம், என்னடா அது, இவர் எப்படி அரசு அலுவலருங்கிற கணக்கில் வருவாரா, அரசாங்கத்துக்கு எதிராக அவர் வேலை செய்கிறாரா, ஊழல் தடுப்புத்துறை எப்படி இவருக்கு இவரை கைது செய்யும் அப்படின்னு சொல்லி நம்மளாம் யோசிச்சிருப்போம். ஆனால் அவர் உடனே யோசிச்சிருக்காரு, இது அரசாங்கம் சம்மந்தமான ஒரு விஷயம், அரசாங்கத்திட்டேருந்து அனுமதி பெற்று ஒருத்தர் வந்து தரகர் போல் செயல்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது, இதில் கண்டிப்பாக அரசாங்கத்தோட பெனிஃபிட் அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற போது கண்டிப்பாக இவர் வந்து பொது ஊழியருங்கிற கணக்கில் தான் வருவார்னு நினச்சி அவர் ஊழல் தடுப்புத்துறைக்கு புகார் கொடுக்குறாரு. ஊழல் தடுப்புத்துறையிலேருந்து அவருக்கு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பத்து ரூபாய் நோட்டும் ரெண்டு ரூபாய் நோட்டில் ரசாயனம் தடவி அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து ஒரு பத்திரம் வாங்க சொல்கிறாங்க. அப்படி வாங்கும்போது கையும் களவுமாக அவரை என்ன செய்கிறாங்கன்னா கைது செய்கிறாங்க. கைது செஞ்சு சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறாங்க.
அப்போ சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரிக்குது. மாவட்ட சிறப்பு நீதிமன்றம் இந்த விளக்க வழக்கை விசாரிக்குது. விசா விசாரிக்கும் போது ஊழல் தடுப்பு சட்டம் பிரிவு ஏழு, ஊழல் தடுப்பு சட்டம் பிரிவு பதிமூணு ஒன்று டி, ஊழல் தடுப்பு சட்டம் பிரிவு பதிமூணு ரெண்டு ஆகிய பிரிவின் கீழே அவர் மேலே வந்து வழக்கு தாக்கல் செய்து அவருக்கு வந்து ஒரு வருடம் கடுங்காவல் தண்டனை மற்றும் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கணும்னு சொல்லிட்டு தீர்ப்பை வழங்கிடுறாங்க சிறப்பு நீதிமன்றம். இந்த தீர்ப்பை எதிர்த்து அமன் பாட்டியா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டு, டெல்லி ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போயிடுறாரு. டெல்லி ஹைகோர்ட்டு விசாரிக்குது. விசாரிக்கும் போது அரசாங்கம் உங்களுக்கு சலுகைகள் அடிப்படையில் தான் இந்த முத்திரைத்தாளை உங்களுக்கு வழங்குது. இந்த முத்திரைத்தாள் உங்களுக்கு நீங்கள் வந்து பத்து ரூபாய்க்கு விற்பனை செய்கிறீங்கன்னா பத்து ரூபாய்க்கு அரசு உங்களுக்கு தருவதில்லை, அதுவும் கம்மியான விலைக்கு தான் தருது. ஆக உங்களுக்கு லாபம் இதில் இருக்குது. இதை தாண்டி எக்ஸ்ட்ரா நீங்கள் ஏன் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து லாபம் லாப நோக்கத்தோடு இந்த செயலை செய்கிறீங்க? அரசாங்கத்துக்கிட்டேருந்து நீங்கள் இந்த வேலையை செய்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் வந்து பொது ஊழியர் அப்படிங்கிற கணக்கில் தான் வருவீங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த சட்டம் பாயும், அதாவது ஊழல் தடுப்பு சட்டம் நிச்சயம் உங்கள் மீது பாயும். ஏன்னு கேட்டிங்கன்னா அமன் பாட்டியா தரப்பு என்னன்னா, நாங்கள் அரசு அலுவலர் கிடையாதுல்ல, எங்களுக்கு ஏன் ஊழல் தடுப்பு சட்டத்தை கொண்டாந்து எங்கள் மேலே போடுறீங்க அப்படின்னு அவங்க வந்து வழக்க விசா வாதாடி இருக்காங்க. அதுக்கு தான் ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அரசாங்கத்தை அரசாங்கத்திட்டேருந்து நீங்கள் சலுகையை பெற்று மக்களுக்கு வந்து நீங்கள் அதை ஒரு இதாக விற்பனை செய்யும் போது கண்டிப்பாக அரசாங்கத்துடைய பணம் ஒரு ரூபாய் மக்கள் மத்தியிலேருந்து நீங்கள் திருடப்பட்டாலும் நீங்கள் கண்டிப்பாக ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழே வருவீங்க அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா ஹைகோர்ட் வந்து சிறப்பு கோர்ட்டு போட்ட அந்த தீர்ப்பையை உறுதிப்படுத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணில் அவங்க வந்து பனிஷ்மெண்ட் அறிவிச்சுறாங்க. இதை எதிர்த்து அமன் பாட்டியா என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாரு. சுப்ரீம் கோர்ட்லேயும் இந்த வழக்கு தொடர்ந்து நடக்குது. இப்போ இப்போ ரீசெண்டாக இந்த மாதத்தில் ரீசெண்டாக தான் என்ன பண்ணுறாங்க, சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுறாங்கன்னா சிறப்பு நீதிமன்றம் சொன்னதும் சரிதான், ஹைகோர்ட்டு சொன்னதும் சரிதான். ஏன்னா நீ அரசாங்கத்துக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்க அப்படிங்கிற போது நீ அதிக லாப நோக்கத்தோட, அதாவது மக்கள்கிட்டேருந்து நீ வாங்கக்கூடிய அந்த பணமானது அது லஞ்சம்ங்கிற கணக்கில் தான் வரும், அது ஊழல்ங்கிற கணக்கில் தான் வரும். ஆகவே கண்டிப்பாக நீ குற்றவாளி தான். உயர்நீதிமன்றம் போட்ட தீர்ப்பை நான் கண்டிப்பாக வந்து நாங்கள் அதை பரிசீலனை செய்து நாங்கள் அதையே வந்து அமுல்படுத்துகிறோம்னு சொல்லி அவங்களும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா அமன் பாட்டியா ஜெயிலுக்கு போகணும் ஒரு வருஷம் கண்டிப்பாக. ஆனால் இத்தனை வருஷங்கள் இது நடந்தாலும் கூட இந்த வழக்கு சக்ஸஸ் ஆகிருக்கு. ஒரு விஷயம் பாருங்கள், ஒரு சாமானியன் பத்து ரூபாய்க்கு போய் ஒரு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்க போனவன் ரெண்டு ரூபாய் கூட கேட்டால் எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, ரெண்டு ரூபா தானே, இதுக்காக போய் நம்ம ஒரு பத்து கிலோமீட்டர் போய் வாங்கிட்டு வந்து ரெண்டு ரூபா கூட வச்சு தானுங்க ரெண்டு ரூபா கொடுத்து நம்ம வேலையை பார்த்துட்டு போவோம் அப்படின்னு கடந்து போகக்கூடிய இடத்துல ஒரு சாமானியன் யோசிக்கிறான், இது ரெண்டு ரூபா என்பது இல்லீகலான ஒரு விஷயம் தானே, பத்து ரூபாய்க்கு தானே நீ ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கினா பத்து ரூபாய்க்கு தானே கொடுக்க சொல்லி அரசு உன்னை சொல்லுது, அப்போ நீ அதை செய்யாமல் ஏன் கூட ரெண்டு ரூபா விற்கிறேன்னு ஒருத்தன் கேள்வி கேட்டதுனால எவ்வளவு தூரம் இந்த வழக்கை எடுத்துகிட்டு போயிருக்காங்க பாருங்கள். இருபத்தி ரெண்டு பக்கங்கள் வந்து இந்த தீர்ப்பு இருக்குது, சுப்ரீம் கோர்ட் போட தீர்ப்பு. உங்களுக்கு இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாரேன், உறவுகள் அதை எடுத்து பயன்படுத்திக்கிறீங்க. உங்கள் ஏரியாவில் யாரெல்லாம் அனுமதி பெற்ற முத்திரைத்தாள் விற்பனையாளர்களாக இருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஎன் ரெஜினெட் அப்படின்னு சில வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து மின்னணு சேவைகள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் கொடுத்தீங்கன்னா அதில் தேடுகன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் கிளிக் கொடுத்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஆவண எழுத்தர்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முத்திரைத்தாள் விற்பனையாளர்கள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் முத்திரைத்தாள் விற்பனையாளர்கள் நீங்கள் பார்க்கலாம், ஆவண எழுத்தர்கள் யார் அனுமதி பெற்றான்னு பார்க்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அதில் போய் உங்கள் ஏரியாவில் யார் யாரெல்லாம் முத்திரைத்தாள் விற்பனைக்கு அனு விற்பனைக்கு அனுமதி பெற்றார்கள் அப்படிங்கிற பட்டியலை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இனிமே வந்து யாராவது இருபது ரூபா ஸ்டாம்ப் பேப்பரு இருபத்தஞ்சு ரூபாய் காசு கொடு அப்படின்னு கேட்டால் இந்த சம்பவம் தான் உங்களுக்கு நினைவுக்கு வரணும். இந்த விஷயத்தை நீங்கள் மேற்கோள் காட்டி ஊழல் தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில் அவர்களை பனிஷ் பண்ண முடியுங்கிற ஒரு செய்தியை உங்களுக்கு இந்த வேலையில் நம்ம சேனல் கடத்துது அப்படிங்கிற ஒரு பெரிய மகிழ்ச்சியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். யாரெல்லாம் வந்து அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்களெல்லாம் குற்றவாளிகள். அரசாங்க அரசாங்கத்திட்டேருந்து ஒரு ஸ்கீமை வாங்கி மக்களுக்கு செய்யக்கூடிய இவர்கள் இவ இந்த நபர்கள் லஞ்சம் வாங்கும் நோக்கத்தில், கொள்ளையடிக்கும் நோக்கத்தில் செயல்பட்டால் கண்டிப்பாக அவர்களுக்கும் இந்த ஊழல் தடுப்பு சட்டம் பொருந்தும் அப்படி அப்படிங்கிறதான் இந்த செய்தியோட முக்கியமான சாராம்சம். அவங்கள பார்த்தீங்கன்னா ரசாயன நோட்டு கொடுத்தே வந்து கைது பண்ணியிருக்காங்க ஊழல் தடுப்புத்துறை. இதுவே பெரிய விஷயமா இருக்குது. ஆகவே ரெண்டு ரூபா தானே, ஒரு ரூபா தானே அப்படின்னு கடந்து போனோம்னா போக வேண்டியது. அஞ்சு ரூபா தானே எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்கிட்டு போயிடுவோம். இல்லை அஞ்சு ரூபா ஏன் நான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சாமானியன் யோசித்தான் அப்படின்னா அங்கே தான் திருப்புமுனை உண்டாகும், அங்கே தான் வந்து மாற்றங்கள் உருவாகும். இந்த ஒரு நபர் யோசிச்சார், ரெண்டு ரூபா நான் ஏன்டா கொடுக்கணும், உன்னை பார் எந்த லெவலில் கொண்டு போய் நிறுத்தினேன், நிறுத்திட்டாரு, சாதிச்சும் காட்டியிருக்கார் அந்த நபர். அந்த நபர் ஆகவே ஒரு சாமானியன் நினச்சா சட்டத்தை சரியாக பயன்படுத்திடலாங்க, சட்டத்தை பயன்படுத்தி வெற்றி காண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த தீர்ப்பு நகல் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்லதோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.